ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 22வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காணவுள்ளோம். இந்த பாசுரத்திலே கண்ணபிரானுடைய அருள் பெற்றவர் ராமானுஜர் என்பதை திருவரங்கத்தமுதனார் நமக்கு உணர்த்துகிறார். இதுவரை ஆழ்வார் ஆச்சாரியர்களின் அருள் எல்லாம் ராமானுஜருக்கு எப்படி பரிபூரணமாக நிறைந்திருக்கிறது என்பதை விளக்கிவிட்டார். இப்போ பகவான் சாக்ஷாத் கண்ணபிரான், பகவத்கீதையை உபதேசித்த கீதாச்சாரியன், அந்த கண்ணனுடைய அருள் பெற்றவர் ராமானுஜர். இதை சொல்வதுதான் 22வது பாசுரம். கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகு இட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் இராமானுசன் எந்தன் சேம வைப்பே. கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் இராமானுசன் எந்தன் சேம வைப்பே. இப்போ பாணாசுர யுத்தம், கண்ணபிரான் பாணாசுரன் என்பவனை வீழ்த்திய வரலாறு. அதை சொல்லி கண்ணபிரானுடைய பெருமையை பாடிட்டு அந்த கண்ணபிரானுடைய அருள் பெற்றவர் ராமானுசர் என்பதை பாட்டிலே மேற்கொண்டு குறிப்பிடப் போகிறார் திருவரங்கத்தமுதனார். அப்ப கிருஷ்ணன் எப்படிப்பட்டவன்னா பாணாசுரனை வீழ்த்தியவன். யார் அந்த பாணாசுரன்? பாணாசுரன் என்பவன் மகாபலியோட மகன். சோனிதபுரம் என்ற பகுதியை மகாபலியின் மகனாகிய பாணாசுரன்கிற அசுரன் ஆண்டு வந்தான். இவனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஏன் சண்டை வந்ததுன்னா, இந்த பாணாசுரனுடைய மகளுக்கு உஷான்னு பேரு. அவள் தன்னுடைய கனவிலே கிருஷ்ணனுடைய பேரனான அனிருத்தனை கண்டாள், கனவில் கண்டாள், காதல் கொண்டாள். இந்த உஷாவுக்கு சித்திரலேகான்னு ஒரு தோழி. அவள் உதவியோடு துவாரகையில சயனித்திருந்த அனிருத்தனை கட்டிலோடு தன் ஊரான சோனிதபுரத்துல தன் அந்த புறத்துக்கே கொண்டு வந்து விடுகிறாள் இந்த உஷா. அந்த புறத்தில் அனிருத்தனும் உஷாவும் மகிழ்ந்திருக்கிறார்கள். இது எப்படியோ பாணாசுரனுக்கு தெரிய வருகிறது. அதனால பாணாசுரன் என்ன பண்ணா, அனிருத்தன் கிருஷ்ணனோட பேரனை சிறைபிடிச்சுட்டான். இந்த செய்தியை நாரதர் மூலமாக அறிந்து கொண்ட கிருஷ்ணன், பகவானுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் அவதார தசையில நாரதருக்கு ஒரு கைங்கரியம் கொடுக்கிறார். நாரதர் வந்து செய்தி சொன்னார். கண்ணபிரான் உடனே தன்னுடைய யாதவ சேனையை திரட்டி கொண்டு பாணாசுரனை போய் தாக்கி அவனை வீழ்த்தி அனிருத்தனையும் உஷாவையும் மீட்டு துவாரகைக்கு அழைத்து வந்து உஷாவுக்கும் அனிருத்தனுக்கும் திருக்கல்யாணம் செய்து வைத்தான்ங்கிறது வரலாறு.
இப்படி இந்த போர் நடக்கும்போது பாணாசுரனுக்கு உதவிக்காக அவன் வணங்கிய பல தேவர்கள் வந்தார்கள். இப்போ உடனே நம்ம என்ன புரிஞ்சுன்றோம், ஓஹோ அப்போ கிருஷ்ணனும் சிவன் முருகன்லாம் சண்டை போட்டிருக்கா, இவாளுக்குள்ள சண்டை, நாமும் சண்டை போடுவோம், அப்படியெல்லாம் அர்த்தம் இல்லை. இது நமக்கு என்ன மெசேஜுங்கிறத எடுத்துக்கணும். அதாவது இந்த பாணாசுரனுக்கு உதவியாக சிவபெருமான், அக்னி தேவன், விநாயகர், முருகன், பார்வதி பல பேர் வரா. ஆனாலும் பாணாசுரன் தோத்துடுறான். விஷயம் என்னன்னா, நாம தீய வழியில போனோம்னா எவ்வளவு பெரியவா துணைக்கு வந்தாலும் நம்ம தோத்து போயிடுவோம்னு அர்த்தம். நல்ல வழியில இருந்தா நாம எப்போதும் வெற்றி பெறலாம். அந்த கோணத்தில் மட்டும் அணுகணும்னா தேவையில்லாத சர்ச்சையே வராது. அதை விட்டுட்டு இவரும் அவரும் சண்டை போட்டிருக்கார். இந்த உபன்யாசகர் என்னப்பா சொன்னார், ஓ பெருமாள் சிவனை வீழ்த்தினார்னு சொன்னாரா, அவர் மேல மீம்ஸ் போடு அப்படின்னு சொன்னா நம்ம எதையுமே சாதிக்க போறது இல்லை. ராமானுஜ நூற்றந்தாதியில பாட்டின் அர்த்தத்தை பார்க்கத்தான் வந்திருக்கோம். அந்த கோணத்திலேயே பாட்டை அணுகுவோம். அப்போ பாணாசுர யுத்தத்தில் பாணாசுரனையும் உதவிக்கு வந்தவர்களையும் வீழ்த்தியவன் கிருஷ்ணன். அதை சொல்ல தொடங்குகிறார் திருவரங்கத்தமுதனார். யாரெல்லாம் வீழ்த்தினார்னா கார்த்திகையானும், கார்த்திகையான்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், தண்ணீரில் இருந்து கார்த்திகை நட்சத்திரத்திலே ஜனித்தவரான முருகன் சுப்பிரமணியன், அவர்தான் கார்த்திகையான், கார்த்திகேயன். அந்த கார்த்திகையானும் முருகனும் கரிமுகத்தானும், கரினா யானைன்னு அர்த்தம், கரிமுகத்தான் என்றால் யானை முகம் கொண்ட ருத்ர கணபதினு குறிப்பிட்டார். ஏன்னா நம்ம சம்பிரதாயத்திலையும் கஜானனர்னு ஒரு நித்தியசூரி உண்டு. அந்த கஜானனர்னு வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரி அவர் விஸ்வக்சேனருடைய சேனைக்கு தலைவராக இருக்கிறார். பெருமாளுடைய படைத்தளபதி சேனை முதல்வர் விஸ்வக்சேனர். அவருடைய சேனையிலே கஜானனர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த கஜானனர் தான் நாதமுனிகளாக அவதரித்தார் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆகம சாஸ்திரங்களிலும் அந்த கஜானனரைத்தான் திருக்கோவில்கள்ல தும்பிக்கை ஆழ்வார்னு சேவிக்கிறோம். நிறைய பேர் என்ன சொல்லிடுறாங்க, இல்லப்பா விநாயகருக்கு திருமணிட்டாங்க தும்பிக்கை ஆழ்வார் ஆக்கிட்டாங்க. இல்ல, கஜானனர் என்ற ஒரு நித்தியசூரி பற்றிய குறிப்புகள் உள்ளது. அதனாலதான் பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானத்துல என்ன பண்ணிட்டார், வெறும் கணபதினு குறிக்காமல் ருத்ர கணபதி, அதாவது சிவபெருமானுடைய கணங்களுக்கு தலைவராக அங்கிருக்கக்கூடிய ஆனைமுகன். அதனால அந்த கரிமுகத்தானும் கனலும், கனல்னா நெருப்பு, அதாவது அக்னி தேவன், அக்னி தேவனும் உதவிக்கு வந்தார், அவரையும் வீழ்த்திட்டான் கிருஷ்ணன். அதுக்கப்புறம் முக்கண் மூர்த்தி, முக்கண் மூர்த்தினா எல்லோருக்கும் தெரியும், முக்கண்ணனாகிய சிவபெருமான். அதுக்கப்புறம் மோடியும், மோடி அப்படின்னா துர்க்கைன்னு அர்த்தம், வேற ஏதோ நினைச்சிட வேண்டாம். இந்த இடத்துல மோடி என்றால் துர்க்கைன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட இவர்கள் எல்லாம். அதுக்கு மேல வெப்பும், இந்த பாணாசுரன் என்ன பண்ணா வெப்பு, வெப்பு அப்படின்னா ஜுவரம்னு அர்த்தம். ஜுவர அஸ்திரம் என்ற ஒன்றை கண்ணன் மீது ஏவினான். ஆனா கிருஷ்ணன் தான் ஒரு அஸ்திரம் போட்டான், அந்த ஜுவர தேவதைக்கே ஜுரம் வந்துருத்தான். அது கிருஷ்ணனை பார்த்து பயந்து காய்ச்சல் வந்து பயந்து ஓடிடுத்து. ஜுவரஸ்துதின்னு ஒரு துதி வேற பண்ணிட்டு போச்சுன்னு பாகவதத்துல பாக்குறோம். அப்படி அந்த வெப்பு ஜுவர தேவதையாகிய அந்த வெப்ப தேவதையும் எல்லாம் பயந்து ஓடிவிட்டார்கள். ஆக பாணாசுரனுக்கு உதவிக்கு வந்த கார்த்திகையானும் கரிமுகத்தானும் முருகனும் விநாயகரும், கனலும் முக்கண் மூர்த்தியும் அக்னியும் சிவனும், மோடியும் வெப்பும் துர்க்கையும் அந்த ஜுவர தேவதையும் அத்தனை பேரும் முதுகிட்டு, முதுகு இட்டுனா புறமுதுகு காட்டி. அதாவது விஷயம் என்னன்னா ஒருத்தரை தாழ்த்தி சொல்றோம்னு அர்த்தம் இல்ல, பாணாசுரனுக்கு எங்களால உதவ முடியாதுன்னு அவாவா புறமுதுகிட்டு கொண்டு திரும்ப சென்று விட்டார்கள். அப்ப நாம தப்பு வழியில போனோம்னா யாரும் துணைக்கு இருக்க மாட்டா, கடைசியா மாட்டிக்க வேண்டியலாங்கிறதான் தாத்பரியம். அந்த மெசேஜை மட்டும் எடுத்துப்போம். அப்படி முதுகிட்டு அவாள்லாம் புறமுதுகிட்டு போயிட்டா. இப்ப கடைசியா தனித்து நிற்கிறான் பாணாசுரன். பகவான் என்ன பண்ணானா, பாணாசுரனுக்கு மொத்தம் 1000 தோள்கள், அதுல 996 தோள்களை துண்டித்து விட்டான். 4 தோள் மட்டும் மிச்சம் இருக்கு. இப்ப பாணாசுரன் பகவானை பிரார்த்திக்கிறானா, மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட. இப்ப பாணாசுரன் மனம் திருந்தி தன் தவறுக்கு வருந்தி, பகவானே உங்ககிட்ட தெரியாம அபச்சாரப்பட்டுட்டேன்னு சொல்லி, மூ உலகும் பூத்தவனே, மூ உலகு இந்த மொத்த உலகங்களையும் பூத்தவனேனா உந்தி தாமரையிலே உருவாக்கியவனேன்னு அர்த்தம். ஒரு சின்ன மொட்டாக இருக்கிறது மலர், அது பூத்ததுன்னா என்ன அர்த்தம்? விரிவடைந்ததுன்னு அர்த்தம். அது போல இந்த உலகத்தை எல்லாம் தனக்குள் மைக்ரோ ஃபார்ம்ல சூக்ஷ்ம நிலையில வச்சிருக்கான் பகவான். பூத்தவன்னா அது அப்படியே விரிந்து மேக்ரோ ஃபார்முக்கு வரும்படியாக இந்த உலகத்தை படைத்து கொடுத்தவன் பகவான். அப்ப மூ உலகும் பூத்தவனே, மூன்று உலகங்களையும் உன் உந்தித்தாமரையில் பிரம்மாவை படைத்து அவர் மூலம் அப்படி விரிவடைந்து வரும்படியாக உலகங்களையெல்லாம் உருவாக்கியவனே என்று போற்றிட அந்த பாணாசுரன் போற்றி துதி செய்தான். அவ்வாறு துதி செய்தவாறே கிருஷ்ணன் என்ன பண்ணானா, வாணன் பிழை பொறுத்த, அந்த வாணன்னா பாணாசுரன் அர்த்தம். அந்த வாணனாகிய பாணாசுரன் செய்த பிழை தவறு இருக்கே அதை பொறுத்த, அதை பொறுத்து கொண்டான். சரி மன்னித்தோம், ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்ட, உன் மகளும் என்னுடைய பேரனும் காதலிச்சிருக்கா, அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம்னு சொல்லி மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட, ஆகா மூலகை படைத்த பகவானேன்னு சொல்லி பெருமையை அறிந்து பாணாசுரன் துதித்தவாறே வாணன் பிழை பொறுத்த, வாணன் என்பது இங்கே பாணாசுரனை குறிக்கிறது. அந்த பாணாசுரன் செய்த பிழையாகிய குற்றத்தை, பாபத்தை, அபச்சாரத்தை பொறுத்த, பொறுத்தருளிய தீர்த்தன்னு கிருஷ்ணனை குறிப்பிட்டார். தீர்த்தன் என்றால் தூய்மையாக்குபவன் அர்த்தம். எவ்வளவு தூரம் தூய்மையாக்கினான்னா, அந்த பாணாசுரன் மூவுலகும் பூத்தவனேன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் துதி செய்தான். அந்த ஒரு வார்த்தை துதிக்கு இந்த ஒரு பாபம் இல்ல, காலம் முழுக்க பாணாசுரன் என்னென்ன பாபங்கள் பண்ணானோ அத்தனை பாபங்களையும் போக்கிய தீர்த்தன். தீர்த்தன்னா தூய்மையாக்குபவன் அர்த்தம். பாணாசுரனுடைய எல்லா பாபங்களையும் போக்கி தூய்மையாக்கியவர் கண்ணபிரான். இப்ப அப்படியே ராமானுஜரை கொண்டு வர போறார். அப்ப பாட்டின் முதல் பகுதியை இது வரைக்கும் வச்சுக்கணும். கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தன். தீர்த்தன் யாருன்னா கிருஷ்ணன். ராமானுஜர் யாருன்னா தீர்த்தனை ஏத்தும் இராமானுசன். அந்த தீர்த்தனாகிய கிருஷ்ணன் இருக்கானே, ஒரு துதி செய்ததற்காக பாணாசுரனை பொறுத்து அவனுடைய பாபங்களை போக்கிய மிக தூய்மையான பிறரை தூய்மையாக்க வல்ல கிருஷ்ணன். அவனை ஏத்தும், அவனை எப்போதும் ஏத்துதல்னா துதி செய்தல்னு அர்த்தம். கண்ணபிரானை நன்கு துதி செய்தவரா ராமானுஜர். அப்படியா? தீர்த்தனை ஏத்தும் ராமானுஜன்கிறார். ராமானுஜர் கிருஷ்ணனை எங்கப்பா துதி செய்தார்னா, ராமானுஜருடைய கீதா பாஷ்யம் அது தொடங்கும் போதே கண்ணபிரானுடைய பெருமைகளை அப்படி பேசியிருக்கார் ராமானுஜர். அதாவது பொதுவா பகவத்கீதை என்று சொன்னால் அதுல கிருஷ்ணனை பற்றி துதியெல்லாம் இருக்காது, அவர் பிலாசபியா தான் பேசுவார்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ராமானுஜர் கீதா பாஷ்யத்தை தொடங்கும் போதே இல்லை, இதில் பக்தியின் பெருமையும் இருக்கிறது, பகவானுடைய பெருமைகளும் அடங்கி இருக்கிறது, பகவானை குறித்து அர்ஜுனன் துதி செய்வதும் வருகிறது. அதனால பகவத்கீதை என்பதையும் பகவானை துதிக்கும் விதமா குணானுபவமாகத்தான் நாம் கொள்ள வேண்டும் என்று காட்டும் விதமாக தீர்த்தனை ஏத்தி பகவத்கீதையின் அறிமுகம் ராமானுஜர் வழங்குகிறார். ராமானுஜரோட கீதா பாஷ்யத்துல பூபார அவதரணாபதேசேன அஸ்மதாதீனாமபி சமாசிரயணீயத்வாய அவதீரிய உர்வியாம். பூமி பாரத்தை போக்குறேன்னு சாக்கா வச்சுட்டு நம்ம எல்லோருக்கும் கண்ணுக்கு இலக்காக்கும்படி, நாம் எல்லோரும் பகவானை வந்து பற்றும்படி பகவான் கிருஷ்ணனாக பூமியில் வந்து அவதரித்தான். அவன் கண்ணெதிரே கண்ணனாக வராவிட்டால் நாமெல்லாம் எப்படி போய் கண்ணனை பற்ற முடியும்? நம் கண்ணுக்கு தெரிவதற்காக, நாம் போய் அவனை அடிபணிவதற்காக பூமி பாரத்தை போக்குறதுங்கிறத சாக்கா வச்சுட்டு பகவான் பூமிக்கு வந்தான். இதெல்லாம் ராமானுஜர் எழுதிய வார்த்தைகள். சகல மனுஜ நயன விஷயத்தாம் கதஹா, பூமியில் உள்ள அத்தனை பேருடைய கண்ணுக்கும் இலக்காகும் திருமேனியோடு பகவான் வந்து அவதரித்தான். பராவர நிகில மனோ நயனஹாரி திவ்ய சேஷ்டிதானி குருவன், பாமரன் முதல் பண்டிதன் வரை அனைவருடைய மனங்களையும் கவரும்படியாக திவ்யமான லீலைகள் பல புரிந்தவன் கண்ணபிரான். பூதனா சகட்ட யமலார்ஜுன அரிட்ட பிரலம்ப தேனுக்கன்னு தொடங்கி இப்படி எத்தனை எத்தனை அசுரர்களை வதம் பண்ணா, காலிய கேசி குவலயாபீட சாணூர முட்டிக தோசல கம்சாதீன் நிகத்திய, இப்படி பல பல அசுரர்களை வதம் செய்து அதன் மூலம் மக்களுக்கு தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தி காட்டினான் கண்ணபிரான். அவளுக்கும் கூட நற்கதி கொடுத்தான் கண்ணபிரான். மேல சாதிக்கிறார் ராமானுஜர், அனவதிக தயா சௌஹார்த அனுராக கர்ப்ப அவலோகன ஆலாபா அமிர்தைஹி விஸ்வம் ஆப்யாயன். இது மட்டுமா, எல்லையில்லாத கருணையோடு எல்லையில்லாத அன்போடு அப்படியே அந்த கருணையோடு மக்களை பார்த்து மக்களோடு பேசி தன்னுடைய அமுதமயமான அனுபவத்தை கொடுத்து உலகத்தையெல்லாம் தன் அனுபவம் என்ற அமுதமழையிலே நனைத்தவன் கண்ணபிரான். நிரதிசய சௌஷீல்ய சௌந்தர்ய குணாவிஷ்காரேண அக்ரூர மாலாகாராதீன் பரம பாகவதான் கிருத்வா. இது மட்டுமா, அக்ரூரர் மாலாக்காரர் உள்ளிட்ட பக்தர்கள் ஒருத்தரையும் தேடி போய் தேடி போய் எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணினானே, இப்படி அருள் புரிந்து அவளெல்லாம் பரம பாகவதர்களாக பக்தர்களாக ஆக்கினவன் கண்ணன்னு நீங்க ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்தின் அறிமுகத்தை மட்டும் சேவிச்சேன்னா கண்ணுல கண்ணீர் வரும்படியாக கிருஷ்ணன் அப்படி துதி செய்திருக்கிறார் ராமானுசர். அதனாலதான் தீர்த்தனை ஏத்தும் ராமானுசன். அப்படி தீர்த்தனாக எல்லோரையும் தூய்மையாக்க வல்லவன் கண்ணபிரான். தீர்த்தம் அப்படின்னா தானும் பியூரா இருந்து மற்றவாளையும் பியூரிஃபை பண்றவர்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கண்ணபிரானை ஏத்தும் இராமானுசன். கீதா பாஷ்யத்திலே நன்கு புகழ்ந்து பேசியிருப்பவர் ராமானுசர். அந்த ராமானுசர் தான் எந்தன் சேம வைப்பே. சேம வைப்புன்னா சேமன்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். வைப்புன்னா இந்த சேவிங்ஸ் டெபாசிட்னு சொல்லி சேமிச்சு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் வைப்புன்னு பேரு. அப்ப சேம வைப்புன்னா பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய சேவிங்ஸ் டெபாசிட்னு அர்த்தம். இந்த வைப்பு நிதின்லாம் சொல்றா இல்லையா பேங்க்ல, அந்த வைப்பு நிதி, அதற்கு தான் வைப்புன்னு பேரு. சேம வைப்புன்னா நாம் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக ஏதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் போடணுமா, அல்லது ஆபத்தில் உதவுவதற்காக அக்கௌண்ட்ல சேவிங்ஸ் டெபாசிட் போடணுமா, அப்படிப்பட்ட உண்மையான டெபாசிட் யாருன்னா ராமானுஜர் தானா. ஏன்னா ஒரு அவசரமா ஒரு மெடிக்கல் நீட் தேவைப்படுறதுன்னா ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் நம்ம கையில இருந்தா ஆபத்துல உதவும் இல்லையா. ஒரு அவசரமா பண தேவை ஏற்படுறதுன்னா சேவிங்ஸ் டெபாசிட்ல அக்கௌண்ட் இருந்ததுன்னா அந்த பணம் இருந்ததுன்னா அது நமக்கு உதவும் அல்லவா. இதெல்லாம் உதவுமா இல்லையான்னு நமக்கே தெரியாது. ஏன்னா நம்ம ஹெல்த்துக்காக இன்சூரன்ஸ்ன்னு போடுறோம், ஆனா ஹாஸ்பிட்டல்ல போய் வைத்தியம் பண்ணும்போது திடீர்னு என்ன சொல்லிடுறா, இந்த வியாதிக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் இல்லைன்னு சொல்லிடுறா. பேங்க்ல பணமே போட்டு வைக்கிறோம், ஆனா லீவ் நாள்னு சொல்றோம், இல்லது ஏடிஎம்க்கு போய் பாக்குறோம், ஏடிஎம்ல பணம் இல்லை, அப்புறம் பேங்க்ல இருந்தே பணம் எடுக்க முடியல, ஜிபேன்னு பார்த்தா ஒர்க் ஆக மாட்டேங்கிறது. சரி கையிலையாவது ஹாட் கேஷ் வச்சுக்கலாமான்னு பார்த்தா திடீர்னு பண மதிப்பிழப்பு, டிமானிட்டைசேஷன் சொன்னா ஓவர் நைட் கையில இருக்கிற காசுக்கே மதிப்பில்லைன்னு போயிடுறது. கியூல போய் நின்றுட்டு இருக்கோம், அவ்வளவு காசு கையில வச்சாலும் கியூல போய் நிக்கிற நிலை வருகிறது. அதுலயும் ஒரு நாளைக்கு 10,000க்கு மேல கொடுக்க மாட்டோம்ல, எவ்வளவு விஷயம் பார்த்தோம். அப்போ இந்த பணமெல்லாம் நம்மளை காப்பாத்துமான்னு சொல்ல முடியாது. ஆனா எந்த சேம வைப்பே, எங்களுடைய க்ஷேமத்துக்காக எல்லா ஆபத்திலிருந்தும் காக்கக்கூடிய வைப்பாக, ஒரு வைப்பு நிதியாக இருப்பவர் யாருன்னா ராமானுசர் மட்டும்தான். அவர்தான் என்னுடைய சேம வைப்பு என்று இந்த பாட்டிலே தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். எதை போன்ற சேம வைப்புன்னா, கிருஷ்ணன் என்ன பண்ணா, பாணாசுரனுக்கு உதவியாக எத்தனை பேர் வந்தாலும் எல்லாரையும் வீழ்த்தி பாணாசுரனையும் வீழ்த்தி அனிருத்தன் உஷாவை காப்பாத்தினா இல்லையா, அது போலத்தான் வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அந்த அத்தனை துன்பங்களையும் தனி ஒருவராக போக்கி நம்மை ரட்சிக்கக்கூடியவர் ராமானுசர். அங்கே அனிருத்தனும் உஷாவும் சிறைப்பட்டு மாட்டிக்கொண்டார்கள். பாணாசுரன் உதவிக்கு பல பேர் இருக்கா, ஆனா கிருஷ்ணன் வந்து எல்லாரையும் வீழ்த்தினான். அந்த அனிருத்தன் உஷாவை போல நாம உலகியல் வாழ்க்கையில சிக்கின்னு இருக்கோம்னா ராமானுசர் என்ற ஒருவர் வந்து நம்முடைய எல்லா துன்பங்களையும் போக்கி நம்மை காக்கக்கூடிய சேம வைப்பாக இருக்கிறார் என்பது பாசுரத்தினுடைய தாத்பரியம். ஆக கார்த்திகையான், கரிமுகத்தான், கனல், முக்கண்மூர்த்தி, மோடி, வெப்பு 6 பேரும் பாணாசுரனுக்கு உதவிக்கு வந்தவாள்லாம் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார்கள். இந்த நிலையில் பாணாசுரன் மனம் திருந்தி ஆகா மூலகத்தையும் படைத்தவனேன்னு சொல்லி துதி செய்ய, அந்த துதிக்காக மனம் வந்து பாணாசுரனையும் மன்னித்த புனிதமான கிருஷ்ணன் தீர்த்தன் இருக்கிறானே, அவனை கீதா பாஷ்யத்தில் புகழ்ந்த ராமானுசர் அவர்தான் நமக்கு சேவிங்ஸ் டெபாசிட் சேம வைப்பாக இருக்கிறார். கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் இராமானுசன் எந்தன் சேம வைப்பே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As Kartikeya, Gajamukha, Fire, Trinetra, Modi and others were running back, Banasura praised Krishna as the one who created all the worlds. The pure Krishna cleansed Banasura of all his sins. Ramanuja, who always praises Lord Krishna, is my savings deposit என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் ராமானுஜருடைய சிஷ்யர்களின் பெருமையை சொல்ல போகிறார் திருவரங்கத்தமுதனார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலுமுக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகெட்டு கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலுமுக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணல் பிழை பொறுத்த தீர்த்தனையேத்தோ ராமானுசன் எந்தன் சேம வைப்பே. ராமானுசன் எந்தன் சேம வைப்பே.